ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் என்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். வீடியோ முடிவில் கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. இந்த சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயிலோட முன்னாடி பார்த்தீங்கன்னா நீளமாகவே தாமிரபரணி ஆறு ஜில்லு ஜில்லுன்னு சூப்பராக ஓடிட்டுருக்கு. நாங்களும் அங்கே போயிட்டு எண்ணெயெல்லாம் தலையில் தேய்ச்சிட்டு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தாமிரபரணி ஆறில் ரொம்பலாம் தண்ணி ஆழம் இருக்காது. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு மணிக்கூர் அப்படியே தண்ணியிலேயே நீட்டாக அப்படி கிடந்து அப்படி குளித்தோம். ஆற்று பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆற்று மண் நிறையவே இருந்துச்சு. நாங்கள் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த ஆற்று மண்ணை கடந்து அந்த ஆற்றுல குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வெறுங்காலில் நடக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ வெயில். அந்த காலில் அந்த மண்ணில் நடக்கும்போது அவ்வளோ சூடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணியில் குளிக்கும்போது ரொம்பவே சும்மா ஒரு ஜில்லு ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக ஜில்லு ஜில்லுன்னு தாமிரபரணி நதியில் குளிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயிலில் போய் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த ஏரல் அருணாச்சல சேர்மன் சுவாமியோட கோவிலோட ஒரு வரலாறு பற்றி பார்க்கலாம். திருச்செந்தூருக்கு பக்கத்தில் மேலே புதுக்குடி என்கிற ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்தில் தான் குமாரசாமி நாடார் என்பவர் வந்து வாழ்ந்து வந்தார். அவர் வாழ்ந்து வரக்கூடிய அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வந்து வராரு. முனிவரை பார்த்த இந்த குமாரசாமி நாடார் வந்து பார்த்திங்கன்னா அவரை முனிவரை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு ஒரு 6 விதமான உணவுகளை சமைச்சு கொடுக்குறாரு. அந்த முனிவரும் பார்த்திங்கன்னா 6 வகையான உணவை சாப்பிட்ட பிறகு அந்த குமாரசாமி நாடாருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏடு, பழைய காலத்தில் ஏடும்பாங்க, அந்த ஏட்டை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த ஏட்டில் பார்த்திங்கன்னா மந்திரங்கள் வந்து உச்சரிக்கப்பட்டு இருக்குது. இதை வந்து அந்த முனிவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தினமும் காலையில் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு பாராயணம் பண்ணுங்கள், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுபடியே இந்த குமாரசாமி நாடார் பார்த்திங்கன்னா டெய்லி காலையில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த மந்திர ஏட்டை வந்து படிச்சுக்கிட்டே இருக்கார். இப்படி டெய்லி படிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு சக்தி கிடைச்சது மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதிலிருந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு உண்மையாட்டே ஒரு சக்தி கிடைக்குது. என்னென்னா விஷ ஜந்துகள் இருக்குல்ல, இப்போ பூரான், தேள், பாம்பு, இந்த மாதிரி விஷங்கள் வந்து விஷம் உள்ள ஜந்துகள் வந்து கடிக்கும்போது அதை வந்து அந்த காலத்தில் பார்வை பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போம்லாம் நம்ம டாக்டர்கிட்ட போயிடுவோம். அந்த காலங்களில் பார்த்திங்கன்னா பார்வை பார்ப்பாங்க. அதை பார்வை பார்த்தா அந்த விஷம் இறங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு சக்தி கிடைக்குது. இந்த மாதிரி விஷ ஜந்துகளில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவர் வந்து குணமடைச்சு கொடுத்துட்டே இருக்கார். இவரோட வழி வழி வம்சத்தில் வந்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமசாமி நாடார் சிவனணைந்த அம்மாள் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே திருமணம் முடிஞ்சு குழந்தைகள் இல்லை. இப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க வீட்டுக்கு ஒரு துறவி ஒருத்தங்க தர்மம் எடுக்க வராங்க. அந்த துறவி சொல்கிறாங்க, நீங்கள் போய் கண்டிப்பாக செட்டியாபத்து ஐந்து வீட்டு சாமி கோயிலில் சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்கிறாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா ஏரலிருந்து செட்டியாபத்து ஒரு 28 கிலோமீட்டர் வரும். இவங்களும் செட்டியாபத்து ஐந்து வீட்டு சாமி கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிடறாங்க. அன்னைக்கு கனவுல பார்த்திங்கன்னா அந்த துறவி பழையபடியும் கனவுல வந்து கண்டிப்பாக உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறப்பான், அந்த குழந்தைக்கு நீ அருணாச்சலம் என்ற ஒரு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு மறைஞ்சிருவாங்க. இதன்படி பார்த்திங்கன்னா சிவனணைந்த அம்மாள் வந்து கர்ப்பமுற்று 1880 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இந்த குழந்தைக்கு அருணாச்சலம்ங்கக்கூடிய ஒரு நேம் வச்சு வளர்த்து வராங்க. இப்படி குழந்தை கிடச்சனால செட்டியாபத்து ஐந்து வீட்டு சாமிக்கு இந்த குமாரசாமி நாடார் பார்த்திங்கன்னா மண்டபங்கள் கட்டி வைக்கிறாங்க. சிறு வயதிலே இந்த அருணாச்சலம் சுவாமி பார்த்திங்கன்னா படிப்பில் நல்ல ஆர்வம் கொண்டு ஆங்கிலங்கள்லாம் சரளமாக பேசக்கூடிய ஒரு திறமையான ஒரு ஆளாகவே வளர்ந்து வராரு. இவருக்கு பார்த்திங்கன்னா ஏகப்போக எக்கச்சக்கமான சொத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இந்த அருணாச்சல சேர்மன் சாமி பார்த்திங்கன்னா சிறு வயதிலே பார்த்திங்கன்னா யோக கலை எல்லாமே படிக்கிறாரு. 1906 செப்டம்பர் 5 முதல் 1908 வரை பார்த்திங்கன்னா ஏரல் பேரூராட்சி தலைவராக இவர் இருக்கிறார். அந்த காலங்களில் பேரூராட்சி தலைவர்லாம் பார்த்திங்கன்னா சேர்மன் என்ற பெயரில் அழைக்கப்படுறாங்க. இதனால தான் இவருக்கு வந்து சேர்மன் அருணாச்சல சுவாமிங்கக்கூடிய ஒரு நேம் வந்திருக்கு. இந்த சேர்மன் அருணாச்சல சுவாமி பார்த்திங்கன்னா திருமணம் ஆகவே இல்லை. ஒரு நாள் பார்த்திங்கன்னா அவரோட இளைய சகோதரரான பாண்டியனிடம் தன் மரணத்தை வந்து சொல்கிறார். அதன்படி பார்த்திங்கன்னா 1908 ஜூலை 28ஆம் தேதி ஆடி அமாவாசை அன்னைக்கு இவர் வந்து நண்பகல் 12 மணி அளவில் வந்து சமாதி ஆகிறார். ஏரலுக்கு தென்மேற்கில் தாமிரபரணி ஆற்றின் வடகரை ஓரமாகவே இருக்கின்ற ஒரு ஆலமரத்தின் அடியில் இவரோட சமாதி மலர்களாலும் மண்ணாலும் மூடப்படுகிறது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இந்த சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயிலில் பார்த்திங்கன்னா அமாவாசை தினங்களில் வந்து ரொம்பவே ஒரு விமர்சையாக பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஐதீகம் இருக்குது. மண் இருக்குல்ல, கொஞ்சம் மண் வந்து நிறைய கூட்டமாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அந்த மண்ணை வந்து எல்லாருமே உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வைக்கிறாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை உருண்டை பிடிச்சி வச்சோம்னா எந்த ஒரு விஷ ஜந்துக்களும் நம்ம கண்ணில் வந்து தென்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு ஐதீகமாகவே இருக்குது. இந்த ஏரல் சேர்மன் சாமி கோயிலில் பிரசாதமாட்டு பார்த்திங்கன்னா திருநீரும் ஒரு கருப்பு நிற மையம் கொடுக்குறாங்க. நாங்களும் இந்த கோயிலில் திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டோம். வாழ்க்கையில் மன சோர்வு நீங்கி மன அமைதி பெற வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஏரல் சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயிலுக்கு வாங்க. ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும். நன்றி.